ஒரு நாள் இரவில் RatanTata ஒரு குடும்பத்தை பார்த்தார். மழையில் நனைந்தபடி 4 பேரும் ஒரே ஸ்கூட்டரில் பயணித்துக் கொண்டிருந்தனர். அம்மா குழந்தையை கையில பிடிச்சிட்டு போறாங்க. அந்த காட்சி ரத்தன் டாடாவின் மனதை ஆழமாக தொட்டது. அப்பொழுது அவருக்கு ஒரு யோசனை வந்தது. ஏன் ஒவ்வொரு இந்திய குடும்பத்திற்கும் பாதுகாப்பான கார் கிடைக்கக்கூடாது? அவர் சொன்னார், ரூபாய் 1 லட்சத்துக்கு ஒரு கார் உருவாக்கப் போகிறேன் என்று. அதை கேட்டு எல்லோரும் சிரிச்சாங்க. அது சாத்தியம் இல்லைன்னு வேற சொன்னாங்க. ஆனா அவர் அதை நிரூபித்து காட்டினார். உலகின் மிக குறைந்த விலைக்காரான TataNano பிறந்தது. ரூபாய் 2 லட்சத்துக்கு ஒரு காரை உருவாக்கி ரூபாய் 1 லட்சத்துக்கு விற்பனை செய்தார். மக்கள் பயன்பாட்டிற்கு வசதியாக இருந்தது. ரத்தன் டாடாவுக்கு வெற்றி என்பது பணமில்லை, மற்றவர்களின் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவதுதான் உண்மையான வெற்றி. Think big. பிறருக்காக கனவு காண், அதுதான் உண்மையான மகத்துவம். ரத்தன் டாடாவின் இந்த வீடியோ பிடித்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.